இன்றைய திரால் இந்தியா முழுவதும் இந்தியா காங்கிரஸ் கட்சியினுடைய மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி சட்டத்தை நிறுத்தி இருக்கின்ற மோடி அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக இந்தியா முழுவதும் இருக்கின்ற மாவட்ட தலைநகரங்களில் ஏழு லட்சம் பேர் பங்கு பெறுகின்ற மொத்தமாக இன்னைக்கு ஏழு லட்சம் பேர் எங்களுடைய டார்கெட் ஏழு லட்சம் பேர் பங்கு பெறுகின்ற ஒரு உண்ணா நோன்பு உண்ணாவிரத போர் நடக்கிறது இது இது காந்தியத்தினுடைய ஒரு போர் காந்திய கொள்கையிலே நம்பிக்கை வைத்திருக்கின்ற காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் இன்று காந்தி சிலைக்கு முன்னாலே அமர்ந்து வேலை உரிமை சட்டத்தை எடுத்த மோடி அரசை கண்டித்து இந்த போர் நடக்கிறது இந்த போரை மட்டுமல்ல எங்களுடைய எங்களை நாங்களே வளர்த்தி ஏழு லட்சம் பேர் இந்தியாவிலே பங்கிடுவதால் இந்த திட்டத்தில் இந்த இந்த போராட்டத்தில் விருதுநகர் ரயில்வே நிலையத்திற்கு முன்னாலே சட்டமன்ற உறுப்பினரும் அசோகண்ணாட்சி அவர்களும் மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் ஸ்ரீராஜா சுக்கர் அவர்களும் ரங்கசாமி அவர்களும் மற்றும் தோழர்களும் கலந்து கொண்டிருக்காங்க இந்த இந்த உண்ணாவிரதத்தில் எங்களை பொறுத்த மட்டும் இல்லை இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கும் இந்த இதை எதிர்த்து எங்களுடைய முதல் கட்டமாக நாற்பத்தஞ்சு நாள் போராட்டம் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதனுடைய முதல் தொடக்கமாக உண்ணாவிரத போராட்டம் அதற்கு பின்னாலே கிராமங்களுக்கு செல்கின்ற போராட்டம் அதற்கு பின்னாலே கலை சத்தியாகிரக போராட்டம் மாவட்ட ஆட்சியர்ல அதற்கு பின்னாலே கவர்னர் மாளிகை நான் ஆறு அடுக்கு போராட்டமாக இந்த போராட்டம் நடைபெற்று அடுத்த நாற்பத்தி நாட்களில் அதனுடைய முதல் கட்டமாக இன்றைய உண்ணாவிரதம் தொடங்கியிருக்கும் சட்டத்தை ஊக்குவிக்கும் போராட்டம்

இப்போ என்னென்னு அப்படின்னா இந்த சட்டம் புது சட்டத்தினால் என்ன பண்ண போகிறாங்கன்னு அப்படின்னா நீங்கள் பதிய வேண்டியதுலாம் இல்லை வேலை கொடுப்பாங்க ஒரு பஞ்சாயத்தில் அதுக்கு அந்த யார் எந்த பஞ்சாயத்துக்கு கொடுப்பாங்கிறது லாட்ரியில் குளிப்பிடிச்சே போட போட போகிறாங்க நாற்பது சதவீதம் மத்திய மாநில அரசுக்கு கொடுக்கணும் அறுபது சதவீதம் மத்திய அரசு கொடுக்கணும் அதுக்கு நாற்பது சதவீதம் மத்திய அரசுக்கு மாநில அரசு பணம் இல்லைன்னா அந்த பஞ்சாயத்தில் வேலை கிடக்காது இல்லை வேலை கேட்டு பதினைந்து நாள் நம்ம அப்ளை பண்ணி வேலை கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்து சைபண்டு மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு இந்த சட்டத்தில் இருக்குது இது எல்லாம் அல்வா கொடுக்குற வேலை இது அல்வா கொடுக்குற வேலை என்ன நிதி இல்லாமல் எங்கேயும் கொடுக்குறது இங்கே பார்ப்போம்ல இது எல்லாத்தையும் இந்த அல்வா கொடுக்குற வேலையெல்லாம் மோடி அவர்கள் அல்வா கொடு பதினஞ்சு லட்ச ரூபாய் எப்படி அல்வா கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த அல்வா கொடுக்குற வேலை நடக்குது இது ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த சட்டம் பழைய சட்டம் நிப்பாட்டப்பட்டு அந்த சட்டம் நிர்ணயிக்கும் போது எத்தனை பேருக்கு பதினஞ்சு நாளைக்கு கொடுத்தாங்கிற அடுத்த அடுத்து ரெண்டு மாதத்துல தெரிஞ்சிடும் அதனால இவர்களை பொறுத்த மட்டும் வெறும் பொய்யும் புரட்டைன்னு சொல்லி இந்த சட்டத்தை நிறுத்த பார்க்குறாங்க ஏழை மக்களுடைய எங்களை பொறுத்த மட்டும் இல்லை மக்களை திரட்டி இப்போ ஏழு லட்சம் பேர் இந்தியாவில் இன்னைக்கு உண்ணாவிரதாக இருக்கும் அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா பேப்பர்லேயும் விளம்பரங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க மத்திய அரசு எல்லா மந்திரிகளையும் போய் வடக்கம் சொல்ல சொல்லியிருக்காங்க இதை பொறுத்த மட்டும் மக்களிடம் கொண்டு செல்வோம் இந்த இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை காக்க வேண்டும் என்பதற்காக மக்களை திரட்டி தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் தொடரும் இது வேலை உரிமை சட்டம் இந்த வேலை உரிமை சட்டத்தை மீட்டெடுக்க வேண்டியது இங்கே எல்லாருடைய கடமை

வாய்ச்சாலத்திலே இந்த அரசு தன்னுடைய பொழுத போக்குது இந்த திட்டத்தை திட்டத்தை எதிர்த்து மருதுநகரில் இன்றைக்கு இந்த போராட்டம் தொடர்பு காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் கொடுத்த நிதியை விட இந்த திட்டத்தில் இந்த பிஜேபி கூட்டணி அதிக நிதி ஒதுக்கி இருக்கு அதே மாதிரி சட்டம் சொத்துக்கள் எல்லாம் வந்து பாதுகாக்கப்படுற மாதிரி இந்த சட்டத்தில் நிறைய சரத்துகள் இருக்கு வெறும் குளத்தை மட்டுமே தோண்டி அதை மூடுறது தோன்றது இந்த மாதிரி தான் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு இது கான்ட்ராக்டர்களுக்காக நாங்கள் சொல்கிறது ஏழை வாழைக்கு வேலை கொடுக்குறோம் பாஜக சொல்கிறது கான்ட்ராக்டர்களுக்கு வேலை கொடுக்குறோம் கான்ட்ராக்டர்களுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா கமிஷன் கிடைக்கும் ஏழை வாழைகள் வேலை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கை அவங்களுடைய வாழ்க்கை பெற பாஜகவை பொறுத்த மட்டும் கான்ட்ராக்டர்களுக்கான கட்சி நடத்துறது கான்ட்ராக்டர்கள் கமிஷன்ல நடக்கிற கட்சி ஓடுது கான்ட்ராக்டர் வாழ்க்கையை காப்பாற்றுறது அவருடைய வாழ்க்கை அதனால அவர்கள் சொல்வது நன்றா கட்டடம் கட்டிடுவோம் நாங்கள் ஏர்போர்ட் கட்டிடுவோம் நாங்கள் அதை கட்டிடுவோம் இதை கட்டிடுவோம் கதை விட்டு இருக்காங்க அதுதான் கதை நீங்க என்ன இவர்களை பொருத்தம் கான்ட்ராக்டர்களுக்கு அவருடைய அரசாங்கம் இவர்களுடைய கமிஷன்ல தான் அந்த அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு அதனால இவர்கள் கமிஷன் வாங்குவதற்காக இந்த திட்டத்தை மாற்றிட்டு இதை எதிர்த்து இவருடைய போராட்டம் தொடரும் மகிழ்ச்சி